திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பகுதியில கொண்டாபுரம் சொல்லி ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமத்துல ஒரு அரசு உயர்நிலை பள்ளி. இந்த அரசு உயர்நிலை பள்ளியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்க. அதே பகுதியை சேர்ந்த சரத்குமார் அப்படிங்கிற ஒரு பையன் மோஹித், இவர் வந்து அந்த பள்ளியில 7ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காரு. மதியம் சாப்பிடும் போது கைப்பிடி சுவர் பக்கத்துக்கு அந்த பையன் சாப்பிட்டுருக்காரு. அந்த கைப்பிடி சுவர் வந்து இடிந்து விழுந்ததுல அந்த பையன் வந்து உயிரிழந்திருக்காரு. அந்த மாணவன் உயிரிழந்த உடனேயே திருத்தணி பகுதி இருக்கக்கூடிய திருத்தணியில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில அந்த பையனை உடல் பரிசோதனைக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அனுப்பி அவங்க உறவினர்கள்ட்ட வந்து சடலத்தை வாங்க சொல்லும் போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக அரசு வந்து இழப்பீடா 3 லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. ஆனா அந்த குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம ஒருத்தங்களுக்கு அரசு வேலையும் கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் நாங்க சடலத்தை வாங்குவோம்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப வந்து பரபரப்பா அந்த பகுதி இருக்கு. திருத்தணி எம்எல்ஏ வந்து அந்த உறவினர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. இருந்தாலும் அந்த இடம் வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கு. 100க்கும் மேற்பட்ட போலீசார்கள் வந்து பாதுகாப்பு அங்க போட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, உறவினர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மாவட்ட ஆட்சியர் பாதிக்கப்பட்ட மாணவனுடைய அந்த இறந்து போன மாணவனுடைய குடும்பத்தை பார்த்து பேசிட்டு விசாரிச்சுட்டு கண்டிப்பா 1 கோடி ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னா மட்டும் நாங்க சடலத்தை வாங்குவோம்னு சொல்லி வாக்குவாதத்தை ஈடுபட்டு இருக்காங்க. அந்த இடம் வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கு. அந்த பள்ளிக்கு பாத்தீங்கன்னா தொடக்க பள்ளிக்கும் உயர்நிலை பள்ளிக்கும் வந்து இன்னைக்கு விடுமுறை கொடுத்திருக்காங்க.